Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. maanas எழுதிய விழி தாண்டிய கனவே, அத்தியாயம் பத்து. இப்போ எதுக்கு என்ன இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க? கோபமாக நகுலனிடம் கேட்டாள் ஆராத்யா. என் ஆரா குட்டிக்கு என்ன கோபம்? நான் என்ன பண்ணேன்? அவள் பதில் சொல்லவில்லை. சரி விடு, ஹோம்ஒர்க் கொடு, எழுதி கொடுக்கிறேன். வேணாம், நானே பண்ணிக்கிறேன். ஏன்? இந்த வருஷம் நீங்கள் காலேஜ் முடிச்சுட்டு எக்ஸாமுக்கு படிக்க போயிடுவீங்க, அப்புறம் எனக்கு யார் பண்ணி கொடுப்பா? அதனால நானே பழகிக்கிறேன், எனக்கு யாரும் வேண்டாம். அவள் முகத்தையே ஆராய்ச்சியாக பார்த்தான் நகுலன். அவள் கையை எடுத்து தன் கைக்குள் அழுத்தி பிடித்தவன், என்ன ஆச்சு குட்டிமா என்று கேட்டான். இப்படி என்கிட்ட பேசாதீங்க. அதுதான் ஏன்னு கேட்குறேன். எனக்கு உங்க கூட பேச பிடிக்கல. பொய் சொல்லாத ஆரா, உனக்கு என்ன பிடிக்கும்? இல்லை. பொய். இல்லை, நிஜமாக தான் சொல்கிறேன். இல்லை, நீ பொய் சொல்கிற. சரி, நான் ஒத்துக்கிறேன், நான் பொய் தான் சொல்கிறேன். ஆனால் இனி என்கிட்ட வந்து பேசாதீங்க. அவள் அவ்வளவு பேசியும் பொறுமையாகவே இருந்தான் நகுலன். அவளிடம் எந்த கோபத்தையும் காட்டவில்லை. அவள் எழுந்து செல்ல போக மீண்டும் கையை பிடித்து இழுத்து அமர வைத்தான். அவள் முன்முட்டி போட்டு அமர்ந்தவன், இங்க பாரு, என்ன ஆச்சு உனக்கு என்று வாஞ்சையாக கேட்டான். அவள் தன் முகத்தை மூடி அழத் தொடங்கினாள். ஆரா, என்ன ஆச்சுமா? ஏன் இப்படி அழற? நீங்க ஏன் என்கிட்ட இப்படி பழகுனீங்க? என்னை விட்டு விலகி போங்க. நான் ஏன் போகணும்? ஏன்னா நீங்களும் என்கிட்ட என் அம்மாவை மாதிரி பாசம் காட்டிட்டு என்னை விட்டுட்டு போயிடுவீங்க. அப்புறம் திரும்பவும் நான் தனியாக தான் இருக்கணும். நான் ஏன்டா உன்னை விட்டு போக போகிறேன்? நான் எங்கே போனாலும் உன்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறேன், உன்கிட்ட எப்பவும் போல இருப்பேன். வேணாம், நான் நம்ப மாட்டேன். I promise you ஆரா. எனக்கு இந்த ப்ராமிஸ் வேண்டாம், எனக்கு வேற ஒரு ப்ராமிஸ் பண்ணுங்க, அப்போ நான் உங்ககிட்ட பேசுகிறேன். அப்படி என்ன ப்ராமிஸ் வேணும் என்னோட ஆரா குட்டிக்கு என்றான் சின்ன சிரிப்போடு. என் அக்காவோட மனசை மாற்றி எப்படியாச்சும் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ப்ராமிஸ் பண்ணுங்க, அப்போ உங்ககிட்ட பேசுகிறேன். திகைத்தான் நகுலன். உங்களால் முடியாது இல்லை, அதனால தான் சொல்கிறேன் என்று விட்டு தன் பையை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள். ஆரா, நீ ஏன் அப்படி சொல்கிற? உங்களுக்கு தெரியாது, என்னோட அம்மா இறந்தப்போ எனக்கு பதினோரு வயசு. சின்ன வயசுல இருந்தே நான் அம்மா செல்லம், அக்கா அப்பாவோட செல்லம். அதனால அம்மாவோட இறப்ப அவளை பாதிக்கலை. அப்பா கிட்ட ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவளை மாற்றிக்கிட்டா. அது மட்டும் இல்லாமல் அவள் பெரிய பொண்ணு, அவளால் மேனேஜ் பண்ண முடிஞ்சது. ஆனால் நான் தினமும் அழுதுகிட்டே இருப்பேன். நான் அப்பாவையும் தப்பு சொல்ல மாட்டேன். எவ்வளோ நாள் அவரால் மட்டும் என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும்? அம்மா போனதுக்கப்புறம் எனக்கு தனிமை தான் உலகமாக ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் உங்கள் கூட பழகின இத்தனை மாசத்துல தான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். எங்கள் அம்மா கூட இருக்கிற மாதிரியே உங்கள் கூட இருக்கிறப்ப ஃபீல் பண்ணேன். அதனால தான் பயமாக இருக்குது. நீங்களும் ஒரு நாள் என்னை விட்டுட்டு போயிட்டீங்கன்னா என்னால் அதை தாங்க முடியாது. இதுவே நீங்கள் அக்காவை கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா எப்பவும் என்னோட லைஃப்பில் இருப்பீங்கல்ல?
புன்னகைத்தான் நகுலன். அவள் கைப்பிடித்து அழைத்து வந்து மீண்டும் அமர வைத்தவன் சிறிது நேரம் அமைதியாக இருந்தான். ஆரா, உனக்கு தெரியாது நான் தீராவை எவ்வளவு லவ் பண்றேன்னு. இத்தனை நாள் அவளை பிடிச்சு அவள் ஒருத்திக்காகத்தான் அவளை கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இந்த நிமிஷம் என்னோட முழு மனசோட சொல்கிறேன், இப்போ டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் தெளிவாக இருக்கேன், தீராவை தான் கல்யாணம் பண்ணணும்னு. இந்த முடிவு உனக்காகவும் சேர்த்துதான், சரியா? நான் எப்பவும் உன் கூடவே இருப்பேன். நான் உன்கிட்ட இத்தனை நாளாக thanks சொல்ல காத்துக்கிட்டு இருந்தேன். தேங்க்ஸா? எதுக்கு? பின்ன இத்தனை வருஷமா நான் அவ பின்னாடியே போயும் என்னை திரும்பி கூட பார்த்ததில்ல. உன்னால தானே என்கிட்ட வந்து முதல் தடவையா பேசியிருக்கா. இனிமே நீ லெட்டர் எல்லாம் கொடுக்க வேணாம், நானே டைரக்டா டீல் பண்ணிக்கிறேன் என்று சொல்லி சிரித்தான். அடப்பாவி, அவ உங்களை திட்டிட்டு தானே போனா? அதனால என்ன, கல்யாணமானதுக்கு அப்புறம் எல்லா புருஷங்களும் பொண்டாட்டிக்கிட்ட திட்டு வாங்கிட்டு தானே இருக்க போறாங்க. நான் முன்னாடியே வாங்குறேன், அவ்வளவுதான். சுத்தமானங்கெட்ட காதலா இருக்கு. உரக்க சிரித்தான் நகுலன். அவளும் அவனோடு சேர்ந்து சிரித்தாள். நான் உங்களை நம்பலாமா மாமா? நிச்சயமா என்றவன் உடனே தன் போனை எடுத்து யாரையோ அழைத்தான். யாரு மாமா? வெயிட் பண்ணு என்று விட்டு ஹலோ அம்மா என்றான். அவனை அதிர்ச்சியாக பார்த்தாள் ஆராத்யா. ஒரு வழியா இன்னைக்கு இந்த எலிக்குட்டிய பொறியில வச்சு தூக்கிட்டு வந்துட்டேம்மா என்று சொல்லி சிரித்தான். பட்டென்று அவன் தோளில் அடித்தாள் ஆராத்யா. அவனோ அதனை கண்டுகொள்ளாமல் பேசிக்கொண்டிருந்தான். இதோ இங்கதான் இருக்கா, இருங்க கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவளிடம் போனை நீட்டினான். எங்க அம்மாதான், பேசு என்றான். தயக்கமாக போனை வாங்கி காதில் வைத்து ஹலோ என்றாள். என்னடா குட்டி, என் பையன் மேல கோபமெல்லாம் போச்சா? அவர் கேட்ட விதத்தில் திகைப்பாக நகுலனின் முகத்தை நோக்கினாள் ஆராத்யா. அவன் புன்னகையோடு பேசு என்பதைப் போல் ஜாடை காட்டினான். எனக்கு கோபம் எல்லாம் இல்லை. அப்புறம் என்ன? நகுலனிடம் கூறியதை அவரிடமும் கூறினாள் ஆரா. நகுலனுக்காக இல்லைன்னாலும் உனக்காகவே நான் சொல்றேன், ஆதிரா தான் என் மருமக, சரியா? சந்தோஷமாக சம்மதித்தாள் ஆராத்யா. இனி இப்படியெல்லாம் அழக்கூடாது என்று அதட்டலாக அவள் கூற ம் என்று சொல்லி சிரித்தாள். ஒரு வருடம் கழித்து, ஆரா சீக்கிரம் வா என்று அவள் அறையை நோக்கி கத்திக் கொண்டிருந்தாள் ஆதிரா. இதோ வந்துட்டேங்கா என்று சொல்லியபடி ஓடி வந்தாள் ஆராத்யா. ஹால் டிக்கெட் எடுத்துக்கிட்டியா? ம் என்றவள் தன் கையில் இருந்ததை காட்டினாள். ஓகே டேடி, பாய், நாங்கள் போயிட்டு வரோம் என்றாள் ஆதிரா. ம், பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க என்றார் திருச்செல்வம். டேடி நீங்களும் வரலாம் இல்ல? ஆரா கேட்டாள். இல்லடா, எனக்கு ஒரு ஒர்க் இருக்கு, நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் போய் சாமி கும்பிட்டுட்டு வாங்க. நான் கோயிலில் எல்லாம் சொல்லி வச்சுட்டேன். உன்னோட ஹால் டிக்கெட்டுக்கு ஸ்பெஷல் பூஜை பண்ணி கொடுப்பாங்க, சரியா என்று அவள் கன்னம் தட்டி கேட்டார். சரி என்று தலையசைத்து விட்டு ஆதிராவோடு கோயிலுக்கு சென்றாள் ஆராத்யா. பூஜை முடிந்து இருவரும் வெளியில் வர அங்கே பைக்கில் ஸ்டைலாக சாய்ந்து நின்றிருந்தான் நகுலன். அவனை கண்டு திகைத்தாள் ஆராத்யா. ஆதிராவோ அவனை முறைத்துவிட்டு அவனை தாண்டி செல்ல முனைந்தாள். ஆராக்குட்டி எப்படி இருக்க?
என்றான் அவன் ஆராத்யாவிடம். சந்தோஷமாக அவனை கண்டு சிரித்தவள் அவனை மேலிருந்து கீழ்வரை நோட்டம் விட்டாள். பர்ஃபெக்ட் மாமா என்றாள். ஏய் ஆரா வா இப்படி என்றாள் ஆதிரா அதட்டலாக. அக்கா சும்மா இரு என்றவள் அவன் அருகில் வேகமாக நெருங்கி முறுக்கியிருந்த அவன் மீசையை இன்னும் முறுக்கிவிட்டாள். ஏய் என்ன பண்ற நீ என்றாள் ஆதிரா அதிர்ச்சியாக. அவளோ தன் அக்காவை கண்டுகொள்ளாமல், அப்படியே போலீஸ் மாதிரியே இருக்கீங்க மாமா, என்ன ஆர்ம்ஸ் என்ன பாடி, சூப்பர் என்றாள். அப்படியே ஒன்று போட்டேன்னா அது என்ன போலீஸ் மாதிரி? நான் சப் இன்ஸ்பெக்டர் தெரியுமில்ல? ஆ ஓகே ஓகே, ஏதோ ஐபிஎஸ் ஆஃபீஸர் ரேஞ்சுக்கு பில்டப் கொடுக்காதீங்க என்றாள் கிண்டலாக. ஆரா வா போகலாம் என்று அவள் கையை பிடித்து இழுத்தாள் ஆதிரா. நீ ஏன் இப்போ இப்படி ஓடுற? இங்கே இருந்தா மாமாவை லவ் பண்ணிடுவியோன்னு பயப்படுறியா? சி, நான் யாரையும் லவ் பண்ண மாட்டேன். அக்கா போ அக்கா, நீ இவரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும். அடிச்சேன்னா அவ்வளவுதான் சொல்லிட்டேன், பேசாம வாடி என்று அவள் கையை பிடித்து இழுத்தவள் நகுலனை முறைத்து நின்றாள். உனக்கெல்லாம் ஒரு தடவை சொன்னா புரியாதா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? நீ எல்லாம் மனுஷன்தானா? ஒரு சின்ன பொண்ணு மனசை கெடுத்து வச்சிருக்க. உன்னை பத்தி காலேஜில் நல்ல விதமா சொன்னாங்கன்னு தான் அன்னைக்கு மிரட்டலோட விட்டுட்டு வந்தேன். அன்னைக்கே உன்னை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தா இப்போ இப்படி வந்து நின்று இருக்க மாட்டே இல்ல என்று அவனிடம் கத்திவிட்டு, வாடி பேசாம, இவன் ஆளும் மூஞ்சும் என்றாள் கோபமாக. அக்கா என்ன சொல்ற நீ? மாமாவுக்கு என்ன அக்கா, ஹேண்ட்ஸமா இருக்காரு. ஓ அப்படியா என்று கிண்டலாக கேட்டவள், அப்போ நீயே கல்யாணம் பண்ணிக்கோ என்றாள். அதை கேட்டு கோபம் கொண்ட ஆராத்யா, அக்கா என்ன பேசுற என்று கத்தியவள் அவள் கையை உதறிவிட்டு வேகமாக சென்று காரில் ஏறி அமர்ந்து கொண்டாள். அவள் கோபம் கண்டு திகைத்தாள் ஆதிரா. ஆராத்யா எவ்வளவு கோபப்பட்டு இதுவரை அவள் பார்த்ததில்லை. அதிர்ச்சியாக நகுலனை பார்க்க அவன் முகமோ இறுக்கமாக இருந்தது. என்ன தீரா, என்ன பேசுறோம்னு யோசிச்சு பேச மாட்டியா? அவ குழந்தை, அவகிட்ட இப்படிதான் பேசுவியா என்றான் வருத்தத்தோடு. அவன் வார்த்தைகள் அவளை தாக்க முதன்முறையாக அவனை மரியாதையோடு பார்த்தாள். பின் எதுவும் பேசாமல் அவளும் சென்று காரில் ஏறிக்கொண்டாள். தன் தங்கையை பார்க்க அவளோ அவள் பக்கம் திரும்பாமல் முகத்தை உம்மென்று வைத்துக்கொண்டு வேடிக்கை பார்ப்பது போல் திரும்பிக் கொண்டாள். ஆரா இங்க பாரேன் என்று மெல்லமாக அவள் கைப்பிடித்து பேச முயன்றாள் ஆதிரா. அவள் கையை உதறிவிட்டு இழுத்து கொண்டாள் ஆராத்யா. இப்போ என்ன கோபம் உனக்கு? சரி அக்கா சாரி, போதுமா என்றாள் மென்மையாக. ஒன்றும் தேவையில்லை போ என்று அவள் முகத்தை திருப்ப அவளுக்கு நகுலனின் வார்த்தைகள் தான் ஞாபகத்திற்கு வந்தன. அவ குழந்தை தீரா. உண்மையில் இப்பொழுது அவள் செய்த செய்கையில் அவளுக்கு குழந்தையாகத்தான் தெரிந்தாள். ஆதிராவின் இதழில் புன்னகை அரும்பியது. கார் அவர்கள் வீட்டு காம்பவுண்டிற்குள் நுழைய இருவரும் இறங்கி வீட்டிற்குள் சென்றனர். அங்கே இருவர் அமர்ந்து திருச்செல்வமோடு பேசிக் கொண்டிருக்க யார் என்று புரியாமல் பார்த்து கொண்டிருந்தாள் ஆதிரா. ஆராத்யாவோ திகைப்பாக பார்த்து கொண்டு நின்றாள். யார் அவர்கள்? தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.